ஹலோ, வணக்கம். அதாவது சமீபத்தில் வந்து அதிமுக பாஜக ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சாங்க. இந்தியாவிலேயே சமீப காலமாக இந்த மாதிரி ஒரு கூட்டணிக்கு விமர்சனம் வந்ததா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா மூதறிஞர் ராஜாஜி என்ன சொன்னாங்கன்னா, குள்ளுக பட்டர் குள்ளநரி அப்படின்லாம் ராஜாஜியை விமர்சனம் பண்ணாங்க. கருணாநிதி தெரியும் அவர் யாரெல்லாம் எவ்வளோ கேவலமாக விமர்சனம் பண்ணுவார், அப்புறம் எப்படி அவங்கள காலில் விழுவாருங்கிறது நமக்கு தெரியும். குள்ளுக பட்டர் குள்ளநரின்னு சொன்னவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் அதே ராஜாஜி கூட கூட்டணி அமைச்சு என்ன செஞ்சாங்க, ஆட்சியை பிடிச்சாங்க. அதுக்கப்புறமா என்னாச்சுன்னா அவரை வந்து மூதறிஞர் ராஜாஜி அப்படின்னு புகழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் இந்திரா காந்தி என்ன சொன்னாங்கன்னா, சேலை கட்டிய ஹிட்லர், அப்புறம் பாப்பு வெட்டின பாப்பாத்தி அப்படின்னு சொல்லி அவ்வளோ கேவலப்படுத்தினவங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா காங்கிரஸோட கூட்டணி அமைக்கும்போது நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக. நம்ம இதுக்கு முன்னாடி என்ன சொன்னோம், இப்போ என்ன சொல்கிறோம், அந்த கூச்ச நாச்சமெல்லாம் இந்த கேடு கெட்ட கருணாநிதிக்கு கிடையவே கிடையாது. அதே மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி தொண்ணூற்றி ஏழில் ராஜீவ்காந்தி கொலை செஞ்ச போது ஜெயின் கமிஷன் என்ன செஞ்சதுன்னா, குஜராத் அமைச்சரவையிலிருந்து திமுகவை நீக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு வாரம் நீக்கினாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, காங்கிரஸ் காலை பிடிச்சி ஆட்சி பிடிச்சாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலில் வாஜ்பாய் அரசுக்கு ஆதரவு அளிச்சுக்கிட்டு இருந்த திமுக என்னாச்சுன்னா அவரை கழட்டி விட்டுட்டு சோனியா தலைமையில் கூட்டணி அமைச்சது. இப்படி தமிழகத்தில் மட்டும் இல்லை, மற்ற மாநிலங்கள்லேயும் எதிர்மறை கொள்கைகளை கொண்ட ஆட்சிகளை தான் கூட்டணி அமைச்சது. உத்தரப்பிரதேசத்தில் என்னாச்சு, பாரதிய ஜனதா பகுஜன் சமாஜ் கட்சியோட கூச்ச கூட்டணி அமைச்சு மாயாவதி அப்படிங்கிற ஒரு தலித் பெண்மணியை முதல்வராக்கி ஆட்சி பிடிச்சாங்க பிஜேபி. அதே போல் தேவகவுடாவோட என்னாச்சு பண்ணி கூட்டணி அமைச்சு ஆட்சியை பிடிச்சாங்க. அதுக்கெல்லாம் பிஜேபி வந்து உதவி தான் செஞ்சுருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் கூட்டணியானால் கண்டிப்பாக அரசியல் கூட்டணி தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதை வந்து அப்படிப்பட்ட ஒரு கூட்டணியை இவங்க எதிர்கொள்ளத்தான் செய்யணுமே தவிர அதை எதிர்க்கிறதுங்கிறது கண்ணாடி வீட்டுக்குள்ளே இருந்து அவங்களே கல்லெறிகிற கதை தான். திமுக இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது கூச்ச நாச்சம் இல்லாத ஒரு கட்சி அப்படின்னு சொன்னால் அது திமுக தான். நம்ம என்ன சொன்னோம், யாரெல்லாம் எப்படியெல்லாம் திட்டணும், அப்புறம் அவங்க காலில் எப்படியெல்லாம் விழுந்தோம் அப்படிங்கிறத யோசிக்கிறதே இல்லை. அதனால் இந்த திமுக வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியை விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு சதவீதம் கூட அவங்களுக்கு அருகதை கிடையாதுங்கிறது தான் உண்மை. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.